அவர் படம் பார்த்துட்டு அப்புறம் வந்து மகிழ்ச்சியாக வந்து பக்கத்தில் நின்று நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் பேசுவோம் அப்படின்னு போயிடுவார். நமக்கா ஒரே ஹாப்பி. எம்ஜிஆர் சார் பற்றி எல்லாம் என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ராடினரி முதலமைச்சர், எக்ஸ்ட்ராடினரி அட்மினிஸ்ட்ரேட்டருங்கிறது போக அவரை நம்ம படம் பார்த்து ரசித்த விதங்கள் தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போது ஜெமினி ஃபிலிம் சேம்பரும் அப்புறமா நம்ம நடிகர் சங்கத்தில் தான் ப்ரொஜெக்டர் சினிமா ப்ரிவ்யூ தியேட்டர்ஸ் இருக்கும். நம்ம படங்கள் பார்க்க வருவார். நான் ஷூட்டிங்கில் இருப்பேன், ப்ரொடியூசர் சொல்லுவார் இன்றைக்கி சிஎம் வந்துட்டுருக்கார் பார்க்க சொல்லி. ஸோ நம்ம படம் பார்த்துட்டு முடிகிற நேரத்துக்கு வந்துடுவோம், ஏன்னா அங்கே தூரத்தில் இருக்கும். அவர் படம் பார்த்துட்டு அப்புறம் வந்து மகிழ்ச்சியாக வந்து பக்கத்தில் நின்று நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்துருங்க பேசுவோம் அப்படின்னு போயிடுவார். நமக்கா ஒரே ஹாப்பி. நம்ம வந்து ஸ்கூலு காலேஜ்லேருந்து பார்த்த எம்ஜிஆர் சார், நம்ம பெங்களூரில் அத்தனை படங்களை அவர் பார்த்து ரசிச்சிருக்கோம். கிரேட் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி அவர் படங்கள் பார்த்தாலே வர்றது. அவரை பார்க்கும்போதும் வந்தது. அவர் படங்கள் பார்த்து நாங்கள் அப்படி பார்த்துருக்கோம். பட் அவரை பார்க்கும்போது அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி வரும். மறுநாள் ஷூட்டிங் இருந்தாலும் சிஎம்ஏ கூப்பிட்ருக்காருங்கிறதுனால ப்ரொடியூசரை போயிட்டு வந்துடுங்க சார், காலங்காத்தால வீட்டுக்கு போவோம். அங்கே அவர் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து படத்தை பற்றி பேசுவார். அதை படத்தை பற்றி அவ்வளோ நல்ல விமர்சனம் பண்ணி பேசுவார். இது எப்படி பண்ணீங்க, இது எப்படி பண்ணீங்க, இது எப்படி பண்ணீங்க, இது நல்லா இருந்துச்சு, அது எப்படி பண்ணீங்க, எவ்வளோ நாள் பண்ணீங்க எல்லாம் கேட்டு ரொம்ப ஹாப்பியாக இன்னும் வேணுமா சாப்பாடுன்னு எல்லாம் பேசுனதுக்கப்புறம் வெளியில எல்லாம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அந்த அவங்களுக்கு வேண்டிய அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் இருக்கும் சிஎம். பட் இருந்தாலும் நாங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நேரம் பேசுகிறதோ அது இதெல்லாம் இல்லை. பட் பேசி முடிஞ்சு நான் கிளம்புறேன்னா பரவாயில்லைன்னு சில டைமில் காஃபி போதும்னு கிளம்பி வந்ததும் உண்டு. ஏன்னா வெளியே அத்தனை பேர் வெயிட்டிங்கில் இருப்பாங்க தமிழ்நாடு சிஎம். அப்போது ரொம்ப நமக்கு பெருமையாக இருக்கும். அதுவே என்ன பண்ணுங்க, நெக்ஸ்ட் படத்தில் பார்ப்போம் பேசுவோம் அப்படின்னு நமக்கே உள்ள உள்ள இருக்கும். மறுபடியும் நல்ல படங்கள் பார்த்து பேசுவார். அவரும் இதே தான் வார்த்தை, உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஒன்றும் இல்லை, உங்கள் அன்பு இருந்தால் போதும். Extraordinary memories sir. அப்போ எம்ஜிஆர் இந்த மாதிரி ஆட்களோட உட்காந்தோம் பேசணும் அப்படிங்கிறத எங்கள் லைஃப்பில் one of the biggest achievements. அதனால அது எக்ஸ்ட்ரானரி ஃபீல்.
sivaji சாரோட அனுபவம்.
sivaji சார் நடிப்புல நடிகர் திலகம் sivaji சாருங்கிறது நமக்கு வரும்போதே இண்டஸ்ட்ரிக்கு தெரியும். அவரோட ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்கேன். அவர் வரும்போதே அவரோட படங்கள் பார்த்து அதே தான் பெங்களூரில் நான் வந்து ஸ்கூலு காலேஜில் பார்த்ததா. அங்கே பெங்களூரில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம எல்லா மொழி பசங்களும் அங்கே இருக்கிறதுனால அந்தந்த மொழியில அந்தந்த வாரம் வர படங்கள் பற்றி பேசுவாங்க. sivaji சார் படம் வரும், நாகேஸ்வரராவ் படம் வருதோ, ராஜேஷ் கண்ணா படம் வருதோன்னு அவங்கவுங்க சொல்லும்போது எல்லார் படமும் எல்லா பேரும் போய் பார்ப்போம். காலேஜ் கட்டடிச்சு ஸ்கூல் கட்டடிச்சு போகிறதே படங்கள் தான் நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். அப்போ பார்க்கும்போது இந்த மாதிரி அவர் சார் படங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். அவரை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தது ஒரு வீட்டில் கருடா சௌக்கியமாக ஷூட்டிங் டைமில் தான் பார்த்தேன்.
எனக்கு கையெல்லாம் நடுங்குது அவர் பார்க்கும்போதோ. ஏன்னா அவர் அவர் நடி அவர் நடிக்கிறாருங்கிறது போக நான் அவர் பக்கம் கூட நடிக்கணும். அது அவர் நடிக்கும்போது நான் கால் மேலே கால் போட்டு ஏதோ ஒரு வசனம் போடணும். அந்த வசனம் பேசணுங்கிறது காலு போட வர மாட்டேங்கிறது, பேசணுங்கிறது ஒரு சின்ன பயம் இருக்கும்ல, தயக்கம். அது இல்லாமல் அந்த ஷூட்டிங் அட்மாஸ்பியர் பெரிய லெஜெண்டரி பிரகாஷ் ராவ்ங்கிற மிகப்பெரிய டைரக்டர் எல்லாம் இருந்தார். பட் அவர் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாருங்கிறதா என்கரேஜ் பண்ணார். ரொம்ப ச சுலபமாக நடிக்கும் முய முயற்சி பண்ணேன். அது நல்லா நடந்ததுங்கிறது உண்மையான விஷயம். ஒவ்வொரு படத்துலையும் அவரோட நடிக்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. அதான் இதெல்லாம் தான் நல்ல விஷயங்கள் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம்ன்றது எனக்கு. எம்ஜிஆர் சார் சிஎம்மாக இருந்தாலும் அவர் பார்க்குறதுக்கும் அவரோட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சதாகட்டும், சிவாஜி சாரோட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதாகட்டும், சிவாஜி சார் பையனோட நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதாகட்டும், இதுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இறைவனுக்கு நன்றி சொல்லுவேன்.
சார், ஒரு இடைவெளிக்கு அப்புறம் தான் ஹரா படம் தேர்ந்தெடுத்தீங்க. அந்த இடைவெளிக்கு என்ன காரணம்? நல்ல நீங்க எதிர்பார்க்கிற ஒரு கதாபாத்திரமோ அமையாததுதான் காரணமா, இல்ல வேற ஏதாவது ரீசன்?
எதிர்பார்க்குற மாதிரி திரைக்கதை இருக்கிற மாதிரி படங்கள் வராததான் காரணம்.
ம்
நம்ம ஏதோ ஒரு புதுசாக இருக்கிற ஒரு கதை, புதுசுன்னா புத்தம் புதுசு இல்லை, நமக்கு புரிகிற மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற மேட்டர் தான் வேற மாதிரி கொடுத்தா ஜனங்க பார்ப்பாங்கங்கிறதும் நாங்களே பிடி. இப்போ நமக்கு பிடிக்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் அழகாக வேற மாதிரி இட்லி கொடுத்தா, வேற மாதிரி தோசை கொடுத்தா, வேற ரெசிபி இல்லை, அது கொடுக்குற விதத்துலேயே நல்லா ஒரு கொடுக்குறதுல இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி பார்க்க வைக்கிற மாதிரி சாப்பிட்ணுன்னு தோன்ற மாதிரி பண்ணுற மாதிரி தான் படங்கள் பற்றியும் நான் இது எதிர்பார்த்த மாதிரி வரல. வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாப்பியாக இருப்போங்கிறதா இருக்கு.
சார், இந்த கோவிட் அப்போ அந்த கோவிட் வந்தவங்க வந்து ஒரு செல்ஃப் குவாரண்டைன் பண்ணணும்னு இருந்தாங்க. ஸோ நீங்க வந்து அந்த வெயிட்டிங் பீரியடை இது ஒரு செல்ஃப் அனலைசிங் பீரியடா எடுத்துக்கிட்டீங்களா?
அனலைசிங் இல்லை, இப்போ படங்கள் அப்பவும் படங்கள் பார்க்கறது பேசுறது
ஏன்னா பல வாய்ப்புகள் வந்த போதும் அது தள்ளி வச்சதுக்கான ரீசன் என்ன?
இல்லை. ஓப்பனாக நம்ம டைரக்டர்கிட்டயே சொல்லுவேன். அப்போ அந்த வந்த டைரக்டர்கள்கிட்டையும் தயாரிப்பாளர்கிட்டையும் சொல்லியிருக்கேன், தப்பாக நினைக்காதீங்க, அடுத்த படம் பண்ணுவோம், இதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லி அனுப்புவேன். அதில் இந்த ஏன்னா அவரை டிசப்பாயிண்ட் பண்ணுங்கிறது என்னோட நோக்கம் இல்லை, ஜெயிக்கணுங்கிறது மட்டும்தான் எனக்கு நோக்கம். அதனால கூட்டணியாக ஜெயிக்கணுங்கிறது எனக்கு எப்பவுமே நம்பிக்கை உண்டு. கூட்டணியாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிறது எனக்கு நம்பிக்கை உண்டு. ஸோ அந்த அந்த மாதிரி ஒன்றும் வரலைங்கிறது தான் இருந்துச்சு. பட் அது டிசப்பாயின்மெண்ட்டும் இல்லை, அனலைஸ் பண்ணுற அளவுக்கும் இல்லை. வரும், வரும்போது பார்ப்போம். ஒன்றும்
பத்து ஹரா படம் பத்தி ஒவ்வொரு பதிவிலையும் நீங்க குறிப்பிடுற ஒரு வார்த்தை வந்து இந்த படம் உங்களை எந்த விதத்திலையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது அப்படின்னு சொல்றீங்க. அப்படி சொல்லக்கூடிய ஒரு மெயின் யூஎஸ்பி என்ன விஷயம் சார் அந்த படத்துல?
இல்லை, ஒரு நம்பிக்கை தான். படத்தில் வேண்டிய ஃபைட்ஸோ சாங்ஸோ எமோஷ்னல் இதில் கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். அதனால அப்படி சொல்லிகிட்ருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு டைட்டில் டீசர்லேருந்து பார்த்தீங்கன்னா மீடியா ஆதரவாகட்டும், ரசிகை ரசிகர்கள் ஆதரவும் நல்லா இருக்குது. ரெண்டு மூணு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கோம், எல்லா பாடல்களுக்கும் நல்லா இருக்குது. அப்படியே டீசர் ஆகட்டும், ட்ரெய்லர் ஆகட்டும், எல்லாமே ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. அது அதனால் இந்த படமும் டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு தான் சொல்கிறேன்.
சார், உங்களோட லைஃப் கேரியர்ல ஷூட்டிங்க்கு பல ஊர்களுக்கு பல வெளிநாடுகளுக்கு பயணப்பட்டாலும் கோயம்புத்தூர் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு பல வெற்றி படங்களை தயாரிச்ச கோவை தம்பி கோய கோயம்புத்தூர், ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறம் வர்ற ஹரா படம் ப்ரொடியூசர் வந்து கோவை சேர்ந்தவர் கோவை மோகன்ராஜ். இந்த படம் ஷூட்டிங் நடந்ததும் கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர் மக்களுக்கும் உங்களுக்கும் உண்டான நட்பு,
இது மட்டும் இல்லை, நீங்கள் இயக்குனர்கள் பேரை சொல்லலை. ஆர் சுந்தரராஜன் அவர்கள் கோயம்புத்தூர், பிடிச்ச இயக்குனர், பிடிச்ச ரைட்டர் அவரும் ஆகட்டும், நம்ம மணிவண்ணன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய ரைட்டர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாம் அந்த ஊர்லேருந்து வந்தவங்க தான் நம்ம என்னோடய வெற்றிக்கு காரணமாக இருக்கிறவங்கிறது சொல்கிறேன். ஸோ அங்கே மக்கள் பொதுவாகவே ரொம்ப அமைதியாக இருப்பாங்கங்கிறதும், ஊட்டிக்கு போகும்போது அங்கே இறங்கி அவங்களோட பழகின காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக எனக்கு அவ்வளோ ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. இந்த படத்துக்கும் அவங்க கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய விஷயம். லொக்கேஷன்ஸ் ஆகட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், நண்பர்களாகட்டும், எல்லாமே they have gone out of their way to help Hara shooting. So அதனால எனக்கு கோயம்புத்தூர் கொஞ்சம் ஸ்பெஷலாக எப்போவுமே மனசில் இருக்கும்.
கோவை தம்பி சாருக்கு உங்களுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப்?
கோவை தம்பி சார் சொன்ன மாதிரி கோவை சேர்ந்தவர், என்னோட நிறைய ஹிட் படங்கள் தயாரித்த ப்ரொடியூசர். பயணங்கள் முடிவதில்லை ப்ரொட ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது அரங்கநாயகம் சாரு, பொள்ளாச்சி ரத்னம்மன் சொல்லி இன்னொருத்தர் பேர், இந்த தயாரிப்பாளர் பேர் மறந்துட்டேன், மன்னிக்கவும். இந்த மூணு பேர் ப்ரொடியூசர்ஸு. கோவை தம்பி சார் வந்து அதை வந்து கரெக்டாக நிர்வாகம் பண்ணி அதுக்கப்புறம் Motherland banner came under Kovai Thambi sir. அவரோட நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய வெற்றி படங்கள், நிறைய directors, Ilaiyaraaja sir, in fact அவர் படத்தில் தான் லக்ஷ்மிகாந்த் பேரலால் மியூசிக்லையும் படம் ஹிட்டெல்லாம் ஆச்சு. எப்போவுமே வெற்றி படங்களோட தயாரிப்பாளர் என்னோட முதலாளிங்கிறத நன்றி கடனாக இருப்பேன்.
சார், நீங்க ஏர்லியா ஒர்க் பண்ண நிறைய டைரக்டர்ஸ் இப்போ விஜய் ஸ்ரீ, வெங்கட் பிரபு, இந்த இவங்களுக்குள்ள இருக்க என்ன டிஃப்ரென்ஸ் பாக்குறீங்க? குவாலிட்டி ஆகட்டும், நாலேஜ் ஆகட்டும், நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அப்டேட் ஆகுறது தான். ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு ஒரு ஒரு generations of artist, producers, technicians வருவாங்க. அவங்க வரும்போதே ஒரு அப்டேட்டட் வெர்ஷன்ஸில் வருவாங்க. சொல்கிற விதமாகட்டும், அவங்களோட சூழ்நிலை, அவங்க படிக்கும்போது பழகும்போது நடந்த விஷயங்களை வச்சு அவங்க எப்படி விஷுவலாக கொண்டு வருவாங்கங்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தில் விஜய் ஸ்ரீ ஆகட்டும், வெங்கட் பிரபு ஆகட்டும், இன்றைக்கி ரொம்ப அப்டேட்டட் வெர்ஷனில் எடுத்துகிட்ருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டிஜிட்டல் மோடில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
உங்களோட ஃபிட்னஸ் சீக்ரெட்னா என்ன சொல்வீங்க?
டிசிப்ளின்.
அதுதான் இப்போ சமீபத்துல பாக்யராஜ் சார் சொல்லும் போது சினிமால வந்து பார்ட்டிகள் வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனா அந்த எல்லா பார்ட்டிக்கும் கலந்துக்கிற விஷயம் வந்து சினிமாக்குன்னு சில சம்பிரதாயங்கள் இருக்கு, அதுல எதுவுமே வந்து மோகன் வந்து கலந்துக்க மாட்டாருன்னு சொன்னாரு. இது ஒரு ரீசனா இருக்குல்ல?
இல்லை, அது ஒரு ரீசன். பட் பொதுவாக ஒரு எதுவுமே டென்ஷனாக தலைக்கு எடுத்துக்கிட்டு ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டேன். Because I always believe in God's grace, destiny, என்ன சொல்கிறதோ அதான் நடக்குங்கிற நம்பிக்கை இருக்கிறவன். இன்னொன்று பேசிக்கலி மற்றவங்களுக்கு கொஞ்சம் போரு, நான் எனக்கு நான் நல்லா இருக்கேன், கொஞ்சம் எக்ஸசைஸு, கொஞ்சம் சாப்பாடு, அதெல்லாம் கண்டினியூஸாக பண்ணுறதுனால கொஞ்சம் இப்படி இருக்கிறதுக்கும் என்னோட டிஎன்ஏ, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி, என்னோட மனைவிக்கு நன்றி, thank you.
Fans கிட்ட நீங்க உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன? ஆடியன்ஸ் கிட்ட உங்களோட எக்ஸ்பெக்டேஷன், கோ ஆக்டர் ப்ரொடக்ஷன் சைட்ல உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருந்திருக்கு
எந்த படத்துக்கு?
ஜென்ரலா?
ஒன்றே ஒன்று, என்னோட ஃபேன்ஸு ஒரு தரமான படம் கொடுப்பாருங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு எல்லாம். அந்த நம்பிக்கை தான் டிசப்பாயிண்ட் ஆகாதுன்னு ஹரா படத்தை பற்றி சொல்லிகிட்ருக்கேன். ப்ரொடக்ஷனில் எப்படி கதையை நோக்கி போகிறதுனால ப்ரொடக்ஷன் டீம் ஆகட்டும், ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் ஆகட்டும், கதைக்கு என்ன வேணுமோ அந்த செலவு பண்ணும்போது ரியலிஸ்டிக்காக இருக்குது, லைவோடு இருக்குங்கிறத படங்கள்ல. சில மலையாளம் படங்கள் எல்லாம் நீங்களே சொல்கிறீங்க, அந்த படங்கள் எல்லாம் ஓடுறதுக்கு காரணம் கொஞ்சம் லைவாக இருக்குது, நம்ம லைஃபுக்கு கிட்டே இருக்குங்கிறது இருக்குது. அந்த மாதிரி படங்களில் நான் கொஞ்சம் விரும்பி நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அந்த மாதிரி படங்கள் வரும்போது ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கு.
சரி, பொதுவாக எல்லா நடிகர்களுக்கும் ஃபேன்ஸ்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். அந்த ஃபேன் பேஸ்டு ரசிகர் மன்றம் இதை ஒரு ஒருங்கிணைச்சு பல நலத்திட்ட உதவிகள் பண்றதுன்றது ஒரு நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம். ஆனா எயிட்டிஸ்ல ரொம்பவும் பிரபலமான இருந்த நீங்க முதல் முறையா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் அவங்கள சந்திச்சு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கே அனுமதி கொடுத்தீங்கன்னு ஒரு தகவல் இருக்கு. பிளஸ் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களோட பிறந்தநாள் மே பத்துன்றதுனால ஒரு ஒரு பத்தாம் தேதியும் உங்க ரசிகர்கள் வந்து நலத்திட்ட உதவி பண்றாங்க. வருஷ வருஷம் மே டென்த்துக்கு பல நலத்திட்ட உதவி பண்றாங்க, அதை நீங்க கலந்துக்கிறீங்க. இவ்வளவு தாமதமாக வந்தாலும் அப்டேட்டடா பண்ணிட்டு இருக்கீங்களே, அது என்ன ரீசன்?
இல்லை, மே பன்னெண்டு ஐ மீன் என்னது February sorry two thousand fourteen முன்னாடியிலேருந்தே பண்ணிட்டு இருக்காங்க.
மே பத்து twelve.
சோஷியல் மீடியா அவ்வளோ கேட்சிங்காக இருக்கல. ஷோ டிஜிட்டல் மோடெல்லாம் வந்தது டூ தௌசண்ட்க்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடியிலேருந்து அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. அவ்வளோ பெரிய பரபரப்பு பேசலை. என்ன மாதிரியே என்னோடய ஃபேன்ஸும் அது டெய்லி போட்டு அது விளம்பரப்படுத்தணும் அதுன்றது அவங்களுக்கும் அவ்வளோ உடன்பாடு இல்லை. நான் பண்ண புண்ணியம் எனக்கு இப்படி ஒரு பொக்கிஷமாக ஃபேன்ஸ் கிடச்சிருக்கிறது. அவங்களுக்கு எப்போவுமே நன்றி.
ஸோ ஒரு ஒரு ஃபேன் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு சந்திக்க வரார், உங்களை கழிச்சு ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவர் சந்திக்க வர்றார். அப்ப கூட இருக்கவங்க சொல்றாங்க, நீங்க போய் சந்திக்காதீங்க, உங்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அவருக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றீங்க, அவர் உங்க பேரை கரெக்டா சொல்றாரான்னு பார்க்கலான்ற போது லிஃப்ட் திறந்து வந்த நீங்க அவர் பேரை வந்து என்ன கருணாகரன் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்ததா ஒரு பதிவு இருக்கு. அதோட பேக்ட்ராப் என்ன?
ஏங்க, ஃபேன்ஸ் எப்படிங்க மறக்க முடியும்? சி பேசிக் என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க தான் என்னோட இருக்காங்க. அவங்க சில நாட்கள் போ வரலாம், போகலாம், மீட் பண்ணாமல் இருக்கலாம், விஷயங்கள் வேற வேற, ப்ரையாரிட்டிஸ் வேற. ஸோ அப்படி போயிட்டு வரும்போது அவங்கள மறக்கவே முடியாது, மறக்கவும் மாட்டேன். மறந்தா அது ஒரு விஷயமே வேறு. Because they're so genuinely involved with actor மோகனுங்கிறதுனால I am so happy to be associated with them. So ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அவங்க பண்ணுற விஷயத்துக்கு, அவங்க என் ஃபேன்ஸ் கிளப்பில் அவங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயத்துக்கு நான் வந்து அவங்கள பேர் போ சொல்லி கூப்பிடுறேங்கிறதெல்லாம் ஜுஜுபி. அவங்க மிகப்பெரிய விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ
சரி, பொதுவா ஒரு ஃபேன்ஸ்ன்றவங்க ஒரு கட்டத்துல நான் உங்க கூட தங்கிடுறேன், உங்க கூட இருக்கிறேன்னு சொல்லும் போது உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, நீ உங்க ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ண ஒருத்தர் பாலமுருகன் ஒருத்தர் இன்னைக்கு தேனியில மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காரு. கோகுலகிருஷ்ணன்றவர் வத்தலக்குண்டுல ப்ரொஃபஸரா இருக்காரு. அப்புறம் வந்து ஒரு புதுக்கோட்டை சேர்ந்த ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு அம்மா வந்து அனுசியா வந்து உங்க எல்லா படங்கள் பிள்ளை நிலா ரிலீஸ் தவிர, ஏன்னா அன்னைக்குதான் உங்களோட டெலிவரி ஆனதாகும், அதை தவிர மீதி எல்லாமே ரிலீஸ் அன்னைக்கு பார்த்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு ரசிகர்கள் வந்து கிடைச்சதுக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? தொடர்ந்து எல்லா இடத்துலயும் ரசி நீங்க ரசிகர் சொல்லி ஃபேன்ஸ் ஆனாலும் ஓகே, நீங்க என்ன பண்றீங்க, ஃபேமிலி என்ன பண்றாங்க, ஃபேமிலி பாருங்கன்னு உங்களோட வார்த்தைகளை வந்து டைவர்ட் ஆயிடுது. அதுக்கு ரீசன் என்ன?
இல்லை, நான் பண்ண புண்ணியம், இதுக்கு மேலே வார்த்தைகள் இல்லை. இதெல்லாம் உணர்வு பூர்வமான விஷயங்கள். அவங்க முதல்ல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கிறது ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கிறதுக்கு காரணம் அவரும் அவரோட குடும்பம் சூழ்நிலைகள் இருக்குங்கிறதான். நான் என்னோட ஃபேன்களுக்கு முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தது படங்கள் பாருங்கிறத நான் எனக்கு எப்பவுமே உடன்பாடு இருக்கு. ஆனால் என்னையே ஃபாலோ பண்ணிட்டு அவங்க லைஃப் அவங்க கெடுத்துட்டு கூடாது. ஸோ படிக்கணும், வேலைக்கு போகணும், அவங்க குடும்பத்தை பார்க்கணும், அப்பா அம்மா ஆகட்டும், அதுக்கப்புறம் மனைவி மக்களை பார்க்கணும். அதோட நம்ம படங்களும் பாருங்க பாருங்கிறத நான் ரெக்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தது. எத்தனையோ பேர் அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காருங்க கேட்கும் போது எனக்கு கர்வமாக இருக்குது, பெருமையாக இருக்குது.